டே டூவோட first match Gandhi Nagar versus Kamarajapuram. ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும்.
அண்ணே, மைதானத்துக்கு உள்ள தண்ணி கிடக்குல்ல, அதுல விழுந்தா ரெண்டு ரன்னுண்ணே.
ஸ்ட்ரைக்கில் இருக்குது நீ பேட்ஸ்மேனா எங்கள் ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் தமிழ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் சன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒய்டு, ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் தெரிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம். அங்கே ஃபீல்டர் லாங் ஆனில் மாறி இருந்தார். நல்லா ஸ்டாப் சிங்கிள். ஸோ பேட்லேருந்து வர ஃபர்ஸ்ட் ரன்னை எங்கள் சிங்கிளாக மாற்றிருக்காங்க Gandhi Nagar. Second one full toss ball, விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல். கீழே குத்தி தான் போணுச்சா, not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக இங்கே கன்வெர்ட் ஆகும். பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா அங்கே அருண் இருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, கீப்பர் குணா பிடிச்சிட்டாருங்க செகண்ட் அட்டம்ல. இங்கே நல்லா டேக் ஆன் முதல் விக்கெட்டை எடுக்கிறாரு இங்கே சந்தோஷ்.
விக்கெட்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனா இங்கே சக்தி. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, அகைன் ஹைட்டு தான் போயிருக்கு.
வானவீரன் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே மாறி விரட்டி வந்தார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியலங்க, முன்னாடியே குத்திருச்சு.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுத்தெறிவதற்குள் எத்தனை ஓட்டங்கள்?
அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒரு ரெண்டு. லாஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் தான் போயிருக்கு. இதுவும் கேட்ச் பிடிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஃபீல்டை விரட்டி கொஞ்சம் அட்வான்ஸாக வந்துட்டார். அதன் காரணமாக இங்கே இது வரைக்கும் ரெண்டு ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக. ரெண்டோட ஃபர்ஸ்ட் ஓவர் இங்கே எண்ட் ஆயிருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்?
முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க காந்தி நகர். செகண்ட் ஓவர் பட இங்கே மாறி ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, விரட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க ஃபீல்டர். நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர்கிட்டேருந்து குயிக்கராக ஓட்டாங்க, ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆனார் ஃபாஸ்ட்டாக. அங்கே ஃபீல்டர் கைக்கே போணுச்சு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாருங்க. காலில் ஃபுட்பால் ஆட்டார், கையில் பிடிக்காம. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சேஃபாக தட்டி விட்டு சிங்கிளாக மாற்றிட்டாங்க, சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பால் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒன் குயிக்கராக பால் வந்துருச்சு. அங்கே கேப்பில் போன காரணத்தினால ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஃப் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சந்தோஷ் விரட்டி வந்தார். ரெண்டு ரன். சூப்பர் த்ரோங்க, எக்ஸாக்டாக ஸ்டம்புக்கே அடிச்சிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்? ரெண்டு.
Last one more excellent delivery. Dot பாலோட இங்கே ரெண்டாவது ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர். இந்த ஓவர்லையும் பவுண்டரிஸ் இல்லாத ஓவராக போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு. தேர்ட் ஓவர் போட இங்கே குணா ஃபர்ஸ்ட் ஒன். ஐயோ சேஃபாக நான் ஸ்ட்ரைக்கர் மேலே போட்டுருச்சு. அதுக்கப்புறம் சுதாரிச்சு போயிட்டார் குழந்தை. அதன் காரணமாக இங்கே ஒரு சிங்கிள்.
எத்தனை ஓட்டங்கள்?
செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு, ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு.
ஆஃப் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்துட்டாருங்க.
இங்கே ஒரு தடுப்பாளர் தடுத்தெறிவதற்குள் எத்தனை ஓட்டங்கள்?
சூப்பரான த்ரோ. அங்கே போன பால் ஒரு ஒயிட் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும், ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்லா ஃபீல்டிங் சிங்கிள்.
Next one battle நிற்க இருந்துச்சா, ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட். இங்கே பி பிச்சையா அவர்கள் கே கே திருமண அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நீ பேட்ஸ்மேனா இங்கே சோலைராஜ் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்ச் போயிருதா? எஸ் போயிடுச்சு. ஆறுங்க. இங்கே உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஆறு.
நேருக்கு நேர் ஒரு ஆறு.
ஆட்டத்தில் முதல் சிக்ஸ்.
Last one more. இந்த முறை லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே அருண் புடிச்சிட்டாருங்க.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ரன்னிங்லேயே நல்லா டேக் அண்ட் ஆறு அடிச்ச பேட்ஸ்மேனா அடுத்த பால்ல விக்கெட் எடுத்திருக்காரு.
விக்கெட்.
இங்கே மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு. நாலாவது ஓவர் பட எங்கள் மணி ஒரு மாதிரி பவுலரை கன்ஃபியூஸ் பண்ணி நின்னாரு. ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு மணி. செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? எஸ் விக்கெட்டுங்க.
விக்கெட். இது ஒரு அகலப்பந்து.
குட் ஸ்டம்பிங். பாலோட next one new batsman on strike. Step out பண்ணி போனார். அகைன் அடிச்சிட்டாருங்க. விக்கெட்டாக மாற்றிட்டாரு இங்கே குணா.
விக்கெட்.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. நியூ பேட்ஸ்மேனா எங்கள் மனோஜ் பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காங்க. சூப்பராக போட்டிருக்காரு. தெளிவான இடத்துல எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் மணி. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இந்த ஓவரில். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு.
வானுயரம் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சுக்கு வந்துடுறாங்களா ஃபீல்டர்? நல்லா டேக்கன். மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இந்த ஓவரில் காந்தி நகர்.
விக்கெட்.
ரிமைனிங் ரெண்டு பால் இருக்குது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிய. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அந்த எண்ணில் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? அடிக்கலைங்க. பந்தை பிடிச்சி வீசிட்டாரு இந்த முறை. ஆனால் உள்ளே போயிட்டாருங்க அடித்தாலுமே.
எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு ரன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஒன் மோர் பால். விட்டு அடித்தார். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போணுச்சு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதன் காரணமாக ஓடி ஒரு ரன் எடுத்துட்டாங்க. சிங்கிளோட எங்கள் முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்? விக்கெட் ஆறு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. முப்பது டார்கெட் ஃபார் காமராஜபுரம். ஒனே மேட்ச் பண்ணால் எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது அருண். நான் சைக்கிளை குழந்தை வேலு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் அப்பு. இருபத்தி நாலுக்கு முப்பது டார்கெட் எப்படி எடுத்து போகிறாங்கன்னு பார்க்கலாம் எங்கள் மேட்சை. Gandhi Nagar first over first one full toss slower try பண்ணார். அது சரியாக எக்ஸிக்யூட் ஆகலை. ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட்.
எத்தனை ஓட்டங்களுக்கு நாணயம் சென்று வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
செகண்ட் ஒன் அதே இடத்துல போட்டு சிங்கிளாக மாற்றுறாங்களா? ஃபுட்பால் ஆட பார்த்தாரு. நல்ல வேலை கீப்பர் கரெக்டாக க்ளோஸாக போயிட்டார். இல்லைனா கிராண்டட் டூ மாற சான்ஸாக இருந்திருக்கும். Dot ball. Third one full toss miss பண்ணிட்டாருங்க. Dot பாலை பதிவு பண்ணுறாரு. One more dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் அப்பு.
சூப்பராக அடித்தார்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஆனால் ட்ராவல் ஆகுதா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போஸ்டாருங்க. இங்கே நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க காமராஜபுரம்.
விக்கெட்.
ஸோ அடுத்த match Bose Nagar versus A C C பாச்சாவாக இருக்க போது ரெண்டு கேப்டனும் சேர்ந்து பேசிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஒன் டவுன் பேட்ஸ்மனா இங்கே சந்தோஷ். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. இதுவும் ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் போஸ்டாருங்க. நின்ன இடத்துலயே தெளிவாக கேட்சை போஸ்டாரு.
விக்கெட்.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் அடுத்தடுத்த பாலில் எடுத்திருக்காரு இங்கே அப்பு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே சாமி. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் பட்டிருக்குங்க. ரெண்டாவது ரன் ஓடுறது கஷ்டமாக தான் இருக்கும். சிங்கிள். முதல் ஓவருக்கு ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க காமராஜபுரம். பதினெட்டுக்கு இருபத்தி எட்டு. செகண்ட் ஓவர் போட எங்கள் விஸ்வா. ஸ்ட்ரைக்கில் சாமி. ஃபர்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடித்தார். சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்துட்டாருங்க. சிங்கிள். தேர்ட் ஒன் ஸ்டெப்னோன்னு நினைக்கிறேன். போன பால் ஸ்டெப்னோ, இந்த ball free hit ball. Free hit பாலை என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். எங்கள் சாமி பிகைண்ட் ஸ்டம்பில் ஃபீல்டர் கண்டிப்பாக விரட்டி போயிடுவாங்க. ஃபாஸ்ட்டாகவே இருக்கார். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. இல்லைன்னா பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருந்திருக்கும். சிங்கிள். கிரீஸை விட மேலே ஒரு ரெண்டு ஸ்டெப் போய் நிற்கிறாருங்க. சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் தெளிவாக பாலுக்கு நின்னாரு. கேட்சையும் போஸ்டாருங்க. அதில் டேக்கன்.
விக்கெட்.
சாமியனோட விக்கெட்டு இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீங்கள் பேசணும்னா இங்கே குணா அப் டு ஏக்கிங் லென்த் வித்தே கொடுக்காத பந்து தெளிவாக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மிஸ் ஃபீல்டு பண்ணிட்டாங்க. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? இது வரைக்கும் ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ரெண்டு ஓவருக்கு ஒம்பது, ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிக்கணும். பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஸோ கண்டிப்பாக இந்த ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஓவராக இருக்க போகுது. ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறுக்கு வாய்ப்பா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எதுக்குமே வாய்ப்பு இல்லை.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுத்தெறிவதற்குள் எத்தனை
ரெண்டு ரன். செகண்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி போய்க்கிருக்காருங்க.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபாஸ்ட்டாக டைமில் எடுக்கலைன்னா கண்டிப்பாக ஓடி ரெண்டு எடுத்துருவாங்க.
தடுப்பாளர் தடுத்தெறிவதற்குள் எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா தாண்டிடுச்சுங்க.
லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
இங்க முக்கியமான நேரத்தில் ஆறு அடிச்சிருக்காரு அருண் பேட்ல இருந்து. அலட்சியமான ஒரு ஆறு.
நேரு.
இங்கே பால் டு பால் ரன்னாக மாற்றிட்டாரு. முதல் மூணு பாலில் பத்து அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த மூணுக்கு சாரி அடுத்த ஒன்பதுக்கு ஒன்பது.
ஆறு. ஆறு ஓட்டத்திற்கு வாழ்த்துக்கள். நூறு ரூபாய்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சாருங்க. இதுவும் ஆறுக்கு வாய்ப்பா?
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
எஸ் போயிடுச்சு. இங்க ஆறு, ஒன் மோர் ஆறை பதிவு பண்றாரு இங்க அருண்.
நிர்ணயிக்கப்பட்ட ஆறு. இருவருக்கு வாழ்த்துக்கள்.
எக்ஸலண்டான ஒரு பேட்டிங், பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு ஆறு. மேட்சோட மொமெண்ட்டை அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டாரு இங்க.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சாருங்க.
நெக்ஸ்ட் ஒன் இந்த பாலும் பெரிய சாட்டு போயிருக்காரு.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
இதுவும் ஆறுக்கு வாய்ப்பா? போயிடுச்சுங்க. ஹார்டி சிக்ஸை பதிவு பண்ணிட்டாரு. இந்த மேட்ச்ல வின் பண்றாங்க. ஸோ பன்னெண்டுக்கு பத்தொன்பது தேவை அப்படிங்கிற நிலமையில அஞ்சு பால்ல கூலாக மேட்சை முடிச்சிட்டாரு இங்கே அருண்.
ஆறு.
வெல் பிளேட், ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ்.
நடைபெற்ற.
ஸோ போன மேட்ச் குரூஷியலான சுச்சுவேஷனில் மூணு பாலுக்கு மூணு சிக்ஸ் அடிச்சு மேட்சை வின் பண்ண வச்சிருந்தாரு அருண். அதை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க கமிட்டியிலேருந்து. வாழ்த்துக்கள், ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் ஃப்ரம் அருண்.